ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் எங்களுக்கு விஜயதசமி, ஆயுத பூஜை எல்லாமே. Today Thursday evening night ஆகிடுச்சு எங்களுக்கு. Okay, car, auto and Activa, bike and பாருங்கள் cycle, lady bird cycle. Okay, இந்த நாலு வண்டி தான் இருக்குது. இதுக்கு நாங்கள் பூஜை பண்ணுறோம். என்ன வச்சுருக்கோம்? சுண்டல், ஸ்வீட்டு, பழங்கோ, பொரிக்கடலை அண்டு பொட்டுக்கடலை, ஸோ இது ஜாகரி போட்டிருக்கோம். ஸோ சாமி கும்பிட்றோம் நாங்கள். ஹாப்பி ஆயுத பூஜை. ரோடு கொண்டு நாங்கள் பூசணிக்காய் வாங்கியிருக்கோம் உடைக்கிறதுக்கு, சூரிக்கு தேங்காய் வாங்கியிருக்கோம் உடைக்கிறதுக்கு. அண்டு எங்கள் பேராண்டி இருக்கான் எங்களை இது அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கள் பேராண்டி எங்கள் கூட இருக்கான் இந்த இயர். அதாவது நாங்கள் எப்போவுமே பசங்களோட கும்பிடுவோம், செய்வோம். அப்புறம் அவங்களாம் மேரேஜ் ஆன பிறகு நாங்கள் தனியாக கும்பிட ஆரம்பித்தோம். இப்போ வந்து என்னுடைய ரெண்டாவது பேரன் வந்து வீட்டில் இருக்கான். ஸோ அது ஒரு ஹாப்பினஸ் எனக்கு. ஓகே, வீடியோ எடுக்கலாமா வேண்டாம்னு பார்த்தா டார்க்காக இருக்குது, லைட் வெளிச்சமே இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா பேபியோடு இருக்கிறது நம்ம எடுக்கணும். அதனால் என் ஹஸ்பண்ட் தான் தீபார்த்தனை பண்ணுறாரு, ஐயர் அவர். ஆமாம், இந்த ஆயுத பூஜைக்கெலாம் ஓடி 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 தேங்காய் உடச்சி ரெண்டாக இது பண்ணி அந்த தட்டில் வச்சுருப்பா. குட்டி தேங்காய் வந்து சூற கற்பூரம் வச்சு சூற உடச்சிரு. பார்த்து ஓடி, ஜனங்க யாருமே இல்லை. ஸோ ரொம்ப ரோட்டில் கூட ஓடிக்கலாம். இந்த பாருங்க, கம்ப்யூட்டர் பற்றி ஏற்றி வச்சுருக்கேன். இது நல்லா கொசுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஆனால் பாருங்கள், வெளியில் ஏற்றி வச்சுருக்கேன், ரோடு தான் போயிட்டுருக்கு. Okay okay. Happy ஆயுத பூஜை, ஹாப்பி ஆயுத பூஜை. ஐயோ, சைக்கிளுக்கு லைட்டே காணோம். It's okay. சூரிய ஒடிப்பா, அப்படியே இருக்கட்டும். சூரிய ஒடி. நான் காமிக்கிறேன், வரேன். பேக் சைடு எல்லாம் ஆன் பண்ணி வச்சுருக்கோம் வெளிச்சத்துக்காக. கொஞ்சம் பொழுதோடு பண்ணியிருக்கலாம் ஈவினிங்காகவே. ஸோ இருந்தாலும் பிஸி ஷெட்யூல். ஈஸ்வரா, எல்லாருமே நல்லா வச்சுருப்பா. பொறு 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 பொறு, எல்லாம் நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுளோடு சேர்ந்து ஆரோக்கியமாக எல்லாரும் நல்லா இருக்கணும். இறைவனை பிரார்த்திக்கிறேன். எங்கள் பேராண்டி ஓய் டுடிட்டம்மா, என் தங்கம், என் தங்கம் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஜேஜா.
என்ன பண்ணுது என் தங்கம்? சாமி கும்பிடுதா?
சாமி கும்பிடு.
அவருக்கு வந்து ஸ்லீப்பிங் மூடு வந்துச்சு, அதனால போதையாகிறாரு.
சாமி கும்பிடு, சாமி
சாமி சாமி கும்பிடு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக குழந்தைங்களோட கொண்டாடுங்க.
சாமி கும்பிடுமா.
எனவே thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஆயுத பூஜைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருங்க, நந்தி மாதிரி குறுக்கு நிற்கிறாரு. அப்படி போட்டோம் வீடியோ முடிக்கலாம்.
முதல்ல எது வரும்?
ஆ, தேங்காய் ஓடி. ஓகே, பாய். ஐயோ.